இவ்வளோ நாள் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு யாருமே நமக்கு சொல்லலையே, தெரியாம போயிருச்சே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க இந்த வீடியோ பார்த்த பிறகு. நான் சொல்றது வாட்டர்மெலன் பத்தி தான். தர்பூசணி பழம் வெறும் தண்ணி பழம் தான், அதுல தண்ணி மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தோமே, சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனா அது தாகத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனா அதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்க கட்டாயம் ஒவ்வொருத்தவங்களும் கேட்பீங்க. ஏன்னா இது கேன்சர் வராம பார்த்துக்கும், கேன்சரை கண்ட்ரோல் பண்ணும். முக்கியமா ஆண்களுக்கு வர்ற ப்ராஸ்டேட் கேன்சரும் எல்லாருக்கும் பெருங்குடல்ல வர கோலோரெக்டல் கேன்சர்னு சொல்லுவாங்க, அதுவும் வராம கண்ட்ரோல் பண்ணுன்னு கேட்டா ஆச்சரியப்படதானே செய்வீங்க. அது மட்டுமா, சர்க்கரையை கண்ட்ரோலுக்குள்ளார வச்சுக்கும், பிபியை ரெகுலேட் பண்ணும். இது என்னடா புதுசா கம்பி கட்டுற கதையை கிளப்புறேனா அப்படின்னு நினைக்காதீங்க. இதுக்கெல்லாம் ஃபேக்ட் இருக்கு, ப்ரூஃப் இருக்கு. நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். தர்பூசணி பழத்துல அப்படி என்ன அந்த கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு கேன்சர் டாக்டர்னே சொல்லிக்கலாம். ஏன்னா ரெண்டு விஷயம் அதுல இருக்கு. லைகோபீன் அப்படின்னு ஒண்ணு, குக்குர்பிட்டாசின் இ அப்படின்னு ஒண்ணு. லைகோபின், குக்குர்பிட்டாசின் இ. சரி, இந்த லைகோபீனோட வேலை என்னப்பா? கேன்சர் செல்ஸ்னா என்ன தெரியுங்களா? புற்றுநோய் அந்த அணுக்கள்லாம் என்ன பண்ணுமா, வேகமா மல்டிப்ளை ஆகிட்டே போயிட்டு இருக்கும். இப்போ ஒரு செல்லு 1 2 ஆகுறது, 3 4 ஆகுது, அந்த மாதிரி இல்லாமல் 1 10 மடங்கு, அதுக்கப்புறம் 100 மடங்கு, இந்த மாதிரி ப்ரொலிஃபரேட் ஆகுறது தான் புற்றுநோய் அணுக்களுடைய பேசிக். ஸோ அந்த மாதிரி ப்ரொலிஃபரேட் ஆகும்போது, அந்த மாதிரி வளரும்பொழுது மற்ற நார்மல் உறுப்புகளுக்கு தேவைப்படுற அத்தனை ரத்தத்தையும் நியூட்ரிஷனையும் அது உறிஞ்சி புற்றுநோய் தானாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வளர்ச்சி, அபரிவிதமான கெட்ட அணுக்களுடைய வளர்ச்சி தான் புற்றுநோய். ஸோ இந்த செல் வளர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம பையன் லைகோபின் வாட்டர்மெலன்ல இருக்கான். இவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், செல்கள் வளர்றதுக்கு அபரிவிதமா தேவையில்லாம அதிகமா வளர்ற புற்றுநோய் அணுக்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு இன்சுலின் லைக் குரோத் ஃபேக்டர் அப்படின்னு ஒன்று கம்மி பண்றான். வளர்ற உதவுற ஹார்மோன்களை கம்மி பண்றான். கெட்டவனை அழிக்கிறதுக்கு, வில்லனை போட்டு தாக்குறதுக்கு லைகோபின். சரி, ஹீரோக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு நம்ம குக்குர்பிட்டாசின் இ. அவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் அணுக்கள் புற்றுநோய் அணுக்களை தாக்கி அதை அழிக்கிறதுக்கு உடல்ல இருக்கிற அணுக்களுக்கு, நல்ல அணுக்களுக்கு சப்போர்ட்டையும் ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்குறான். ஜிம்மு, ஃபிட்னஸ் சென்டர் போறவங்களாம் ப்ரீ ஒர்க் அவுட்டுக்கு ஒரு ட்ரிங்க்கு, ஆஃப்டர் ஒர்க் அவுட்டுக்கு ஒரு ட்ரிங்க்கு, மசில் பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்குன்னு சில ப்ரோட்டீன் பவுடர் இதெல்லாம் சாப்பிட்றாங்க. சாப்பிடட்டும், வேணாங்களே. ஆனால் அதை விட மிக முக்கியமாக இந்த வாட்டர் மெலனை மறந்துடக்கூடாது. ஏன்னு வைங்களேன், வாட்டர் மெலன்ல சிட்ருலின் இருக்கு. தேவைப்படுற மிக முக்கியமான அமினோ ஆசிட். அமினோ ஆசிட்னா என்னன்னா, புரோட்டீன் ஃபார்ம் ஆகிறதுக்கு பேஸ் வந்து அமினோ ஆசிட். செங்கலை கட்டி வீடு கட்டுற மாதிரி இந்த அமினோ ஆசிட் சேர்ந்தாதான் புரோட்டீன் ஃபார்ம் ஆகும். ஸோ அதுல மிக முக்கியமானது இந்த சிட்ருலின். அது எதுல இருக்கு? நம்ம வாட்டர் மெலன்ல. உலகத்திலேயே அதிக அளவு சிட்ருலின் கொண்ட ஒரு பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன். ஸோ இதனால நீங்க எக்ஸசைஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்க மெட்டபாலிசம் பெட்டர் ஆகிறதுக்கு, உங்க அணுக்களுக்கு நல்லா ஆக்சிஜன் போகணும்னாலும் இதை சாப்பிடலாம். ப்ளஸ் முடிஞ்ச அப்புறம் மசில் பெயின், டயர்ட்னஸ் ஆகாம இருக்கிறதுக்கும் இந்த வாட்டர் மெலன் சாப்பிடலாம். ஸோ இது must drink for healthy living, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டுமா, ஜிம் ஏன் எல்லாரும் போகிறோம்? வெயிட் தேவைப்படுற ஃபேட்டு கொழுப்பை கரையிறதுக்கு, வெயிட் லாஸ் பண்ணி நல்ல மசில்ஸை பில்டப் பண்ணுறதுக்கு. ஸோ வெயிட் லாஸுக்கு இதை விட வேற பெட்டர் ஃப்ரூட் வேணுமா என்ன? இதில் 85% தண்ணி தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் அதிகமாக வாட்டர்மெலன் சாப்பிட்டா பசி எடுக்கிற தன்மையும் கம்மியாகும். ஸோ நிறைய சாப்பிட்றோம், உடம்புல ஃபேட் போடாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் இந்த சம்மரில் கிடைக்கிறப்ப எல்லாம் வாட்டர்மெலன் வாட்டர்மெலன் வாட்டர்மெலன்னு சாப்பிட்டுட்டே இருங்க. அப்புறம் பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொன்னேன்ல, அது உண்மைதான். ஏன்னு வைங்களேன், இதில் இருக்கிற பொட்டாசியம் வந்து பிபியை ரெகுலேட் பண்ணுறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரத்த நாளங்களுக்கெல்லாம் சரிவர ஆக்சிஜனை டெலிவர் பண்ணுறதுக்கு நைட்ரிக் ஆக்சைடு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை உருவாக்குறதுக்கும் உற்பத்தி பண்ணுறதுக்கும் ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கும் இந்த வாட்டர்மெலன் ஹெல்ப் பண்ணும். ஃபர்டிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியை மெயின் நல்லா அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கும் உதவும். அது இல்லாமல் வாட்டர்மெலனில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. வயதானா செல் டேமேஜை தடுக்கிறது தான் ஆன்டி ஆக்சிடென்ட்டோட ரோல். ஸோ நீங்கள் வயதாகாம என்றும் இளமையா இருக்கணும்னா அடிக்கடி வாட்டர்மெலன் சாப்பிடலாம். வாட்டர்மெலனுக்கு அந்த ரெட்னஸ் கொடுக்கறதுக்கு ரெண்டு விஷயம் காமன் காரணம். பீட்டா கரோட்டின், அது உங்களுக்கு தெரியும், கேரட்லேயும் இருக்குன்ட்டு, வைட்டமின் ஏ சத்து நிறைய இருக்குன்னு, அது நம்ம வாட்டர்மெலன்லையும் இருக்கு. அதுதான் இந்த ரெட் கலருக்கு ஒரு காரணம். இதுவும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, குக்கர்பிட்டாசின் இ, அவனும் சேர்ந்து தான் வாட்டர்மெலனுக்கு அந்த ஒரு நல்ல இளஞ்சிவப்பு கலர் கொடுக்குறான்.
ஸோ அது நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் கலரும் இம்ப்ரூவ் ஆக தானே செய்யும். பொதுவாக ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா சுகர் ஏறும், ஏன்னா அதில் இருக்க சர்க்கரை கண்டென்ட்னால. ஆனால் வாட்டர் மெலனில் இருக்கிறது அளவான சர்க்கரை, நேச்சுரல் சுகர். சரி, அதெல்லாம் கூட விட்டுறலாம், சர்க்கரை இருக்குன்னு தான் அதை அளவாக சாப்பிடலாம். ஆனால் அதில் விட மிக முக்கியமானது அந்த இன்சுலின் இருக்கு இல்லையா, இன்சுலின் தான் நம்ம சர்க்கரையை ரெகுலேட் பண்ணுறது. அந்த ஹார்மோனை நல்ல ரெகுலேஷன் பண்ணுறதுக்கும் அதை உருவாக்குறதுக்கும் வாட்டர் மெலனில் இருக்கிற சில நியூட்ரியன்ஸ் ஹெல்ப் பண்ணும். ஸோ சர்க்கரையே அந்த பழத்தில் இருந்தாலும் சர்க்கரை நோய் வராமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற ஏகப்பட்ட விட்டமின்ஸ் அடுக்கிக்கிட்டே போயிடலாம். A, C, vitamin B5, இது இல்லாமல் கால்சியம், பொட்டாசியம் அப்படின்னு நல்லது எக்கச்சக்கம். கிவி, காஸ்ட்லியான கிவி, அவகேடோ வாங்கினாதான் உடம்புக்கு ஊட்டச்சத்து அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது. நம்ம ஊரில் நம்ம சீசனில் விளையிற பழங்கள்ல தான் நியூட்ரிஷன் அதிகம். அது மட்டும் இல்லாமல் அதுதான் நம்ம பாடிக்கும் நல்லா ஒத்துக்கும், அடாப்ட் ஆகிக்கும். அப்புறம் அதில் இருக்கிற நீர் சத்தும் முக்கியம்தான். ஏன்னா ஹைட்ரேஷன், உங்கள் உடம்புல நீர் ஒழுங்காக இருந்தாதான் ரத்த ஓட்டம் சீராகும், பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். அணுக்களுக்கு திசுக்களுக்கு தேவைப்படுற நியூட்ரிஷனை ஒழுங்காக கொண்டு போய் தர முடியும். நம்ம மைண்டும் பாடியும் அலர்ட்டாக இருக்கிறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் நீர் சத்து தேவை. இது எல்லாமே தண்ணி பழம்னு சொல்கிற தர்பூசணியில் அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ தினமே நீங்கள் வாட்டர்மெலன் அட்லீஸ்ட் இந்த சம்மர் சீசனில் சாப்பிட்டுட்டு வாங்க. நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தவறாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நம்மளை மேலும் மேலும் பல ஹெல்த் கேர் வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும்.